ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சேதுபதி வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாரு, 7 ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு மனைவியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணுறாரு. சாவித்திரியும் தாமரையும் காட்டுறாங்க. சாவித்திரியும் தாமரையும் நடக்க முடியாமல் நடந்து வராங்க. தங்குறதுக்கு கூட இடம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து இங்கே மகளிர் தங்குறதுக்காக அங்கே இடம் இருக்குது, நீங்கள் வேணா அங்கே போய் பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாவித்திரியும் தாமரையும் அந்த மகளிர் தங்குற இடத்துக்கு வராங்க. வாட்ச்மேன் வந்து இந்த டைமுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறாரு. சாவித்திரி வந்து அவங்க கையில் இருக்கிற கோல்ட்ரிங்கை வந்து கழட்டி கொடுக்குறாங்க. அந்த வாட்ச்மேன் வந்து என்னோட தங்கச்சி பொண்ணு தான், உள்ள அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தங்குறதுக்கு இடம் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க பசியில இருக்கனால பசிக்குதுன்னு சொல்றாங்க. சாப்பாட்டுல தண்ணி ஊத்திட்டேன், தயிரும் ஊறுகாவும் தான் இருக்கு, சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சாவித்திரியும் தாமரையும் பசியில வந்து அதை சாப்பிட்றாங்க. சாவித்திரி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ராஜாங்கம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கூப்பிடுறாங்க. தமிழ்ச்செல்வி மேல வந்து எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு, ஸோ அதனால முக்கியமான பொறுப்பை வந்து அவகிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஜானா சாவியை வந்து தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுக்குறாங்க. ஈஸ்வரியோட பசங்க வந்து காண்டாறாங்க. சேதுபதி வந்து தமிழ்ச்செல்வி கிட்ட எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும் முதலியம்மா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நீங்க என்ன எப்பவும் போல தமிழ்னே கூப்பிடுங்க, எங்கேருந்து காசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட வந்து கேட்குறாங்க. சேது வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பூஜை ரூம்ல கஜானா இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சேதுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. சேது வந்து சந்தோஷப்படுறாரு. தமிழும் அந்த சாவியை வச்சு சந்தோஷப்படுறாங்க. Thank you.